ஹாய் மக்களே, நாங்க இன்னைக்கு ஒரு சூப்பரான படம் பார்க்க தான் வந்திருக்கோம். என்ன பிலிம்னு கேட்டீங்கன்னா வாழை மூவி தாங்க. ரொம்பவே அருமையா இருக்கு. நாங்க நிறைய ரிவ்யூ எல்லாம் பார்த்தோம், நல்லா இருக்கு அந்த மாதிரி சொன்னாங்க. நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு வில்லேஜ் லைஃப் ஸ்டோரி அந்த மாதிரி சொன்னாங்க. சரி நம்மளும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு எனக்கு ஆஃபா இருந்ததுனால இன்னைக்கு நாங்க எல்லாரும் ஃபேமிலி ஆயிட்டு நாங்க போனோம். போய் பார்த்தா நல்லாவே என்ஜாய் பண்ணோம். சூப்பரா இருக்கு மக்களே, பிலிம் வேற லெவல். அது மாத்திரம் இல்ல, நான் இந்த பிள்ளைங்களுக்குமே வந்துட்டு கிராமத்து லைஃப்னா என்ன அப்படின்னு அவங்களுக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு தான் மெயினா பிள்ளைங்களை நான் வந்துட்டு அந்த வாழை மூவிக்கு கூட்டிட்டு போனது. ரொம்ப நல்லா இருக்கு மக்களே. நீங்களும் வந்துட்டு டைம் இருந்ததுன்னா ஃபேமிலியோட போய் பாருங்க. எனக்கு என்ன ஃபீலிங் ஆச்சுன்னா, என்ன சொல்றது, அந்த பிலிம்ல ஒவ்வொரு சீன் பார்க்கும்போது எனக்குள்ள மனசுல ஒரு ரொம்ப சந்தோஷம் இருந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு அஹ், திருநெல்வேலி பாஷை, அதுக்கு பக்கத்துல தானே இருக்கு நாகர்கோயில். அப்ப அந்த பாஷையெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. நாங்களும் சின்ன பிள்ளைங்கள இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணிட்டு தான் ஸ்கூலுக்கு எல்லாம் போறது ஹாப்பியா இருந்தது.